கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, அற்புதங்களை நிகழ்த்தும், நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை, அதிசயமான காரியங்களை கொண்டு வரும் ஒரு அற்புதமான அதிகாலை ஜெபத்தை இன்றும் நாம் ஏறெடுக்கப் போகிறோம். அதிகாலையில் தேவ சமூகத்தில் வருகிற, அதிகாலையில் தேவனை நோக்கி பார்க்கிற எல்லா காரியங்களும் தம்முடைய வாழ்க்கையிலே நடப்பதற்கு முன்பாக, எல்லா காரியங்களையும் தொடங்குவதற்கு முன்பாக, தனக்குள்ள எல்லா கடமைகளிலும் ஈடுபடுவதற்கு முன்பாக அதிகாலை வேளையிலே தேவ சமூகத்தில் நின்று தங்களுடைய வாழ்க்கையை, தங்களுடைய தொழிலை, தங்களுடைய ஒவ்வொரு நாளையும் ஆரம்பிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் நிச்சயமாய் கர்த்தர் ஒரு மகிமையான கிருபைகளை வைத்திருப்பார். அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைகிறான் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. தாவீது இப்படியாக சொல்லுகிறார், அதிகாலையிலே என் தெய்வமே உம்முடைய சமூகத்திலே வந்து நான் ஆயத்தமாகி காத்திருப்பேன். ஹல்லேலூயா. அதிகாலையிலே உம்முடைய சமூகத்திலே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன் என்று சொல்லுகிற அற்புதமான தாவீது அவருடைய எல்லா பிரயாணங்களிலும், வாழ்க்கையின் தொடர் பயணங்களிலே எத்தனை இன்னல்கள், இடர்கள், எத்தனை ஆபத்துகள், துன்பங்கள், எத்தனையோ உபத்திரவங்களும் போராட்டங்களும் இருந்த போதிலும் அதிகாலையிலே தேவ சமூகத்தில் நின்றிருந்த ஒரு நல்ல மனிதனாக காணப்பட்டான். மாத்திரமல்ல என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தாவீது ஒவ்வொரு காரியத்தையும் தொடங்கும் பொழுது நன்றாக கவனியுங்கள், ஒவ்வொரு காரியத்தையும், ஒவ்வொரு யுத்தங்களையும், ஒவ்வொரு மேம்பாடான காரியங்களையும் தொடங்கும் பொழுதெல்லாம் அவர் தேவ சமூகத்தில் இருந்து தேவனோடு இசைந்து தேவனுக்கு பிரியமான, தேவனுடைய இருதயத்திற்கு பிரியமான காரியங்களையே செய்து வந்தார் என்று வேதத்திலே பார்க்கிறோம். தாவீதின் காரியங்கள் எல்லாம் ஜெயமாயிருப்பதற்கும், நாளுக்கு நாள் தாவீது விருத்தி அடைவதற்கும், தாவீதுக்கும் எதிரிகள் எல்லாம் தாவீதை விட்டு துரத்தப்படுவதற்கும், எல்லா சூழ்நிலைகளிலும் எப்பொழுதும் தாவீது என்றென்றைக்குமாய் ஜெயம் கொண்ட ஒரு மனிதனாய் தேவ சமூகத்திலே நிற்பதற்கு ஒரு அற்புதமான காரியம் இருக்கிறது என்றால், என் அன்பு சகோதர சகோதரிகளே, அந்த மனிதனுடைய அர்ப்பணிப்பு, தியாகம், தேவன் மேல் இருந்த உண்மையும் உத்தமுமான ஒரு தேவ சமூகத்தில் நின்றிருந்த அந்த உத்தம குணம் அந்த மனிதனை ஆச்சரியமும் அதிசயமுமான காரியங்களை வாழ்க்கையிலே பெற்றெடுக்க செய்தது என்றால் அதிலே எந்த மாற்றமும் இல்லை. இன்று நீங்கள் ஒருவேளை அநேக காரியங்களுக்காக தேவ சமூகத்திலே காத்து கொண்டிருக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அநேக காரியங்கள், அநேக காரியங்கள் அநேக முறை உங்களுக்கு அடைக்கப்பட்ட வாசல்கள் போன்று, ஒருவேளை நம்பின காரியங்கள் கைகூடாதபடி, ஒருவேளை நீங்கள் எதிர்பார்த்து விரும்பி காத்திருந்த காரியங்கள் எல்லாம் கைமாறி போனது போல் காணப்படலாம். ஒருவேளை ஐயா இந்த காரியமாவது எனக்கு நடக்காதா, அல்லது இந்த முறையாவது இது நடக்காதா, இந்த இன்டர்வியூவில் அல்லது இந்த பரீட்சையில், இந்த தேர்வில் அல்லது இந்த செலெக்ஷன்ல எனக்கு ஒரு காரியம் நடக்காதா, ஒரு அற்புதம் நடக்காதா என்று நீங்கள் ஒருவேளை காத்துக் கொண்டிருந்திருக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களில் அநேகர் இப்பொழுதாவது இந்த திருமணம் நடக்காதா, என் மகளுக்கு என் பிள்ளைக்கு இந்த முறையாவது, இந்த மாதமாவது, ஐயா இப்பொழுது வரப்போகிற இந்த வரனாவது அமையாதா என்றெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். இந்த மாதம், இந்த நாள், என்னுடைய இந்த பிறந்த நாளிலே, இந்த வருடத்திலே நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஆச்சரியமும் அதிசயமுமான ஒரு ராஜ மேன்மை வரும் என்று காத்து கொண்டிருக்கிறேன் என்று காத்திருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். இப்பொழுதாவது ஒரு நல்ல ப்ராஜெக்ட் வரும், கான்ட்ராக்ட் வரும், இந்த முறை நான் நிச்சயமாய் கர்த்தர் எனக்கென ஒரு திறந்த வாசலை வைப்பார், அதை ஒருவனும் பூட்டாத அற்புதமும் அதிசயமுமான திறந்த வாசல் ஒன்று எனக்காக பரலோகத்தில் இருந்து திறக்கப்படும். பரலோக தேவனே எனக்காக ஒரு திறந்த வாசலை தருவார் என்று நம்பிக்கையோடு காத்திருக்கிற ஒரு கூட்டத்தில் நீங்களும் நின்று கொண்டிருக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் ஒரு அற்புதமான காரியம் இருக்கிறது. அதை நாம் தியானிப்போம், தியானித்து விட்டு ஜெபிப்போம். உங்களுக்காக கர்த்தரே ஒரு அற்புதமும் அதிசயமுமான திறந்த வாசலை திறப்பார். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியங்களிலே ஒரு நல்ல முடிவை அவர் கொடுக்கும்படியாய் கடந்து வருவார். ஹல்லேலூயா. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஐயா எந்த எந்த காரியங்களை எதிர்பார்த்து அதிகாலை இந்த ஜெப வேளையிலே வந்து ஒருவேளை நீங்கள் அதிகமான எதிர்பார்ப்போடு அல்லது ஏமாற்றங்களோடு அல்லது தாங்க முடியாத வேதனைகள், உபத்திரவங்கள், சோதனைகளோடு நீங்கள் தேவ சமூகத்திலே வந்து காத்திருக்கலாம். எந்த சூழ்நிலையிலே நீங்கள் வந்து காத்திருந்தாலும் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு அற்புதமான காரியம் ஒன்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் சொல்கிறார் பாருங்க, வெளிப்படுத்துதல் 3:8 சொல்லப்பட்டிருக்கிறது. உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உன் செயல்களை, உன் பிரயாசங்கள், உன் வேலைகள், கர்த்தருக்கென்று நீ கையில் எடுத்த காரியங்கள், கர்த்தருக்காக நீ செய்து கொண்டிருக்கிற அல்லது செய்ய போகிற உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். உனக்கு கொஞ்ச பலம் இருந்தும், ஓ மைட்டி காட், கர்த்தரே சொல்லுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தரே சொல்லுகிற காரியத்தை பாருங்கள். உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாதபடியினாலே, என் நாமத்தை உனக்கு கொஞ்ச பலன் இருந்த பிறகும் நீ மறுதலியாமல் செய்ய வேண்டிய காரியங்களை செய்தபடியினாலே, என் வசனத்தை நீ கை கொண்டபடியினாலே, இதோ உனக்கு முன்பாக திறந்த வாசலை வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். ஹல்லேலூயா.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்காக கர்த்தாதி கர்த்தரே வைத்திருக்கிற இந்த அற்புதமும் அதிசயமுமான திறந்த வாசலை இந்த உலகத்திலே எந்த மனிதனாலும், எந்த மனிதனாலும், எந்த அரசாங்கத்தாலும், எந்த மனிதனும் அல்லது எந்த ஆணவம் மிக்க அரசாங்கமோ அல்லது ஜனக்கூட்டமோ ஜாதி கூட்டமோ அல்லது எந்த கொம்பனும் கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிற திறந்த வாசலை பூட்ட முடியவே முடியாது. ஏன்னா கர்த்தரே உங்கள் கிரியைகளை அறிந்து உங்கள் நல்ல செய்கைகளை கர்த்தரே கண்டு, மைட்டி காட், கர்த்தரே உங்கள் நல்ல செய்கைகளை கண்டு, உங்கள் கிரியைகளை கண்டு, கர்த்தருக்காக நீங்கள் பாராட்டிய வைராக்கியங்களை கண்டு, உங்களுக்காக அவரே உங்களுக்கு முன்பாக திறந்த வாசலை வைக்கும் பொழுது இந்த உலகத்திலே அதை அடைக்க, அதை தடுக்க, அதை கெடுக்க எந்த கொம்பனுக்கும் அதிகாரம் இல்லை என்பதை என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒரு நாளும் மறந்து விடாதிருங்கள். ஹல்லேலூயா. 7ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு எழுத வேண்டியது என்னவெனில், பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும், ஓ மைட்டி காட், யார் சொல்றா பாருங்க, பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்க கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர் சொல்லுகிறதாவது, மைட்டி காட். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒருவனும் பூட்டக்கூடாதபடி அடைக்கிறவர் உங்கள் சர்வ வல்லமை உள்ள தேவன். ஹல்லேலூயா. இந்த அற்புதங்களின் ஆண்டவர் ஒருவனும் திறக்க கூடாதபடிக்கு பூட்டுகிறவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பதை மறந்து விடாதிருங்கள். அவரே உங்களுக்காக நல்ல கதவுகளை உங்களுக்காக திறக்கும் பொழுது, திறந்த வாசல்களை, ஆசீர்வாதமான கதவுகளை, வாசல்களை உங்களுக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் நலனுக்காக திறக்கும் பொழுது அதை அடைக்க, அதை அடைக்க, அதை தடுக்க இந்த உலகத்திலே யாருக்கும் அதிகாரம் இல்லை. அது யாராலும் முடியாது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. நன்றாக கவனியுங்கள். உங்கள் கிரியைகளை அறிந்திருக்கிற ஐயா, நம்முடைய கிரியைகளை அறிந்திருக்கிற அற்புதங்களின் ஆண்டவர் சில வேளைகளில் நாம் கொஞ்ச பலம் இருந்தும், மைட்டி காட், ரொம்ப அற்புதமான விஷயம், சிலர் பெரிய பலங்கள் இருந்தும் ஒன்றும் செய்யாமல் இருப்பார்கள். எவ்வளவோ இருந்தும் கர்த்தருக்கென்று ஒன்றும் செய்யாதவர்கள் இருக்கிறார்கள். சரீரத்திலே நல்ல பலம் இருக்கிறது, நல்ல ஆரோக்கியம் இருக்கிறது, நல்ல ஐஸ்வர்யம் இருக்கிறது, இருந்த போதிலும் கர்த்தருக்கென்று ஒரு அடி எடுத்து வைக்காத ஜனங்களை நாம் பார்க்க முடியும். கர்த்தருக்கென்று எதுவுமே செய்யாத ஓர் ஆயிரம் ஜனங்களை நிச்சயமாக நீங்களும் நானும் பார்க்க முடியும்.
ஆனா இங்கு சொல்லப்பட்டிருக்கிற ஒரு காரியம், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும், ஓ மைட்டி காட், உனக்கு கொஞ்ச பலம் இருந்தும் நீ என் வசனத்தை கை கொண்டபடியினாலே, நீ என் நாமத்தை மறுதலியாதபடியினாலே, இதோ உனக்கு முன்பாக என் அன்பு சகோதர சகோதரிகளே, அப்படியாய் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்களுக்காக இதோ கர்த்தர் ஒரு திறந்த வாசலை வைக்கிறார். உங்கள் பிள்ளைகளுக்காக ஒரு திறந்த வாசலை வைக்கிறார். இதை இந்த உலகத்திலே எவனும் யாரும் எந்த அதிகாரமும் எந்த துரோகியும் எதிரியும் எந்த கொம்பனும் அடைக்க முடியாது என்பதை நீங்கள் மறந்து விடாதிருங்கள். ஹல்லேலூயா. இத்தனை பெரிதான பாக்கியத்தை உங்களுக்காக செய்த பரிசுத்தராம் சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர் நிச்சயமாகவே உங்களுக்காக பாருங்க. அன்னைக்கு எலியா தீர்க்கதரிசிக்கு முன்பாக அந்த சாரிபாத் என்கிற அந்த பகுதியில் உள்ள அந்த விதவையானவள் பாருங்க, 2-3 விரவு பறக்கி தானும் தன்னுடைய பிள்ளையும் ஒரு சிறிய அடையை சுட்டு சாப்பிட்டுவிட்டு அதோட செத்து போயிடணும். அவ்வளவு வறுமை, அவ்வளவு கஷ்டம், ஒன்றுமில்லாத சூழ்நிலை. அந்த சமயத்தில், அந்த சிக்கலான சமயத்திலே ஒரு தீர்க்கதரிசி தேவ மனிதன் வருகிறான். ஹல்லேலூயா. அந்த கொடிது கடினமான சூழ்நிலையிலே வருகிற அந்த தேவ மனிதன் பாருங்க, இருக்கிற கொஞ்ச மாவுலே, ஓ glory glory to the Lord, அந்த இருக்கிற கொஞ்ச மாவுலையும் கொஞ்ச எண்ணெயிலும் எனக்கு ஒரு அடையை, சிறிய அடையை சுட்டு கொண்டு வா என்று பசியோடு இருந்த அந்த உண்மையும் உத்தமமுமான தேவ மனிதன் கேட்ட பொழுது, அந்த மரணத்தின் விளிம்பில் இருந்த அல்லது ஏமாற்றத்தின் விளிம்பில் இருந்த, இனி வாழவே முடியாது என்ற சூழ்நிலையிலே, ஒருவேளை கடனும் கஷ்டமும், ஒருவேளை பல்வேறு உபத்திரவங்களும் பாடுகளும், ஒருவேளை ஐயா இந்த உலகத்தில் இனி ஜீவிப்பதற்கு வழியே இல்லை, எனக்கு இருக்கிற சூழ்நிலைகள் எல்லாம் தாறுமாறாய் இருக்கிறது, என் குடும்பம் ஒருவேளை பரிதாபகரமான சூழ்நிலையிலே போகிறது, யாருமே எனக்கு உதவி செய்யவில்லை, நான் நம்பினவர்கள் எல்லோரும் என்னை நட்டாற்றிலே விட்டுவிட்டு போய்விட்டார்கள், யார் யாரெல்லாமோ உதவுவார்கள் என்று நினைத்தேன். என் சிறு பிராயம் முதலே நானும் என் வீட்டாரும் நம்பியிருந்தவர்கள் எல்லாம் இப்படி எங்களுக்கு ஆபத்து வரும் பொழுது எங்களை விட்டு அகன்று போவார்கள் என்று நாங்கள் நினைக்கவே இல்லை. எங்களுக்கு உயிர் சிநேகிதராய் இருப்பது போல் இருந்தவர்கள் எங்களை விட்டு இப்படி கைமாறி போவார்கள், எங்களை எதிரே எங்களை நிமிர்ந்து பார்க்காதபடி எங்களுடைய அழைப்புகளை, எங்களுடைய நாங்கள் போன்ல கூப்பிட்டாலும் சரி, எப்படி கூப்பிட்டாலும் சரி, திரும்பி பார்க்காதவர்களாய் இருக்கிறார்கள். இப்படியெல்லாம் நடக்கும் என் வாழ்க்கை என்று நான் என் சிந்தையிலும் நினைத்து பார்க்கவில்லை என்று ஒருவேளை நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளை, நன்றாக கவனியுங்கள். ஐயா, அது போன்ற ஒரு சூழ்நிலையில் தான் தீர்க்கதரிசிக்காக ஒரு சிறிய அடையை அந்த பெண், அந்த விதவை பெண், அந்த ஆதரவற்றவள், அவள் சுட்டு கொடுக்கிறாள.
அந்த இடத்துல பாருங்க, அவளுக்கென்று ஒரு அற்புதமான ஆசீர்வாதம் கிடைக்கிறது. வரப்போகிற அந்த வருட கணக்கிலே வரப்போகிற பஞ்சகாலம் முழுவதும், ஓ மைட்டி காட், அந்த உத்தமமான பெண்மணியுடைய வீட்டிலே அப்பமும் தண்ணீரும், அப்பமும் மாவும், மாவும் எண்ணெயும் ஒரு நாளும் குறைவுபடவில்லை. ஹல்லேலூயா. அந்த வீட்டுல, அந்த ஊர்ல யார் யாருக்கெல்லாமோ அந்த பஞ்சகாலத்திலே எண்ணெயும் மாவும் குறைவுபட்டிருக்கலாம். ஆனால் இந்த சகோதரியினுடைய வீட்டிலே ஒரு நாளும் அது குறைவுபடவில்லை. எத்தனை மகிமையான காரியங்கள் பாருங்கள். ஓ மைட்டி காட், கொஞ்சம் ஒரு சிறு அடையை சுட்டு கொடுத்த அந்த அற்புதமான தேவ பிள்ளைக்கு கர்த்தர் இப்படியாய் செய்ய கூடுமானால், உண்மையாய் கர்த்தருக்காக உழைக்கிற, உண்மையாய் கர்த்தருடைய காரியங்களுக்காக ஜெபிக்கிற, தேவ சமூகத்திலே கர்த்தருக்கென்று உண்மையாய் பிரதிஷ்டை செய்து நின்று கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாய் அற்புதங்கள் நடக்கும், ஆச்சரியமான காரியங்கள் நடக்கும். உங்களுக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக உங்கள் ஜெபங்களை கேட்டு நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு முன்பாக ஒரு திறந்த வாசலை வைப்பார். கர்த்தர் ஒரு திறந்த வாசலை வைப்பார். ஐயா, நிச்சயமாக கிடைக்கவே கூடாத வேலைகள் கிடைக்கும், தவறிப்போன வேலைகள் திரும்பி வரும், இருக்கிற வேலைகளிலே மகிமையான மாற்றங்களும் பதவி உயர்வுகளும் வரும். நிச்சயமாய் கடனும் கஷ்டமும் நஷ்டமும் தோல்வியும் மாறி போகும். நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்காக திறந்த வாசலை வைக்கும் பொழுது உங்களை தேடி வர வேண்டிய நன்மைகள் எல்லாம், தேசா தேசங்களிலிருந்து வர வேண்டிய அழைப்புகள், தேசா தேசங்களிலிருந்து வர வேண்டிய விசாக்கள், PR என்று சொல்லக்கூடிய எந்த பேப்பருக்காக, எந்த ப்ராஜெக்டுக்காக, எந்த விதமான கான்ட்ராக்டுக்காக, எந்த எந்த திட்டங்கள் உங்களுக்கு வர வேண்டும் என்று காத்திருந்தீர்களோ அவைகள் நிச்சயமாய் கர்த்தரே திறக்கிற திறந்த வாசல் மூலமாய் அவைகள் உங்களை நோக்கி வரும். உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கும். கட்ட முடியாத வீடுகளை கட்டி முடிப்பீர்கள். Mighty God. கட்டாத வீடுகளில் குடியிருப்பீர்கள். நட்டாத மரங்களின் கனிகளை நிச்சயமாய் புசிப்பீர்கள். ஏன்னா நீங்க கொஞ்ச பலம் இருந்தும் தேவனுடைய நாமத்தை மறுதலியாதபடியினாலே உங்களுக்கு முன்பாக அவர் திறந்த வாசலை வைக்கும் பொழுது நிச்சயமாய் அதை ஒருவனும் பூட்ட முடியாது. இதை தீர்க்க தரிசனமாய் எடுத்துக் கொள்ளுங்கள். ஐயா, அதிகாலை வேளையிலும் இரவு வேளையிலும் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற பிள்ளைகளே, நிச்சயமாய் இந்த நல்ல காரியங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே பலிக்கும். Mighty and holy God. நிச்சயமாய் இந்த திருவண்ணாமலையிலே நடந்த 3 நாள் கூட்டங்களும், ஓ எத்தனை அற்புதமான கூட்டங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் நிச்சயமாய் நீங்கள் ஜெபித்தீர்கள். என் அன்பு சகோதர சகோதரிகள், உடன் பிறவா அன்பு சகோதர சகோதரிகள் அநேகரை இப்படியாய் கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார்.
இருக்கிறபடியினாலே நான் பாக்கியவான் என்று, பாக்கியசாலி என்று நம்புகிறேன். நிச்சயமாய் கர்த்தர் அநேகரை எனக்கு உண்மையாகவே என்னுடைய சகோதர சகோதரிகளாய் கொடுத்த அன்பு தெய்வத்தை வாழ்த்துகிறேன். நீங்கள் நிச்சயமாகவே ஜெபித்தீர்கள், நீங்கள் உதவி செய்தவர்கள் இருக்கிறீர்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை 1000 மடங்காய் ஆசீர்வதிப்பார். இப்பொழுதும் இந்த நிகழ்ச்சியை ஸ்பான்சர் செய்த அருமையான அன்பு மகள், குவைத்தை சார்ந்த ஹசீனா யாஸ்மின் என்கிற அன்பு மகளை தேவ சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். என் தேவனாகிய கர்த்தர் இந்த அன்பு மகளுக்காக கர்த்தாவே நீர் சொன்ன நல்ல வார்த்தைகளை எல்லாம் நிறைவேற்றும்படியாய் குடும்பத்திலே காணப்படுகிற எல்லா உபத்திரவங்கள், கஷ்டங்கள், சிக்கல்கள், தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்கும்படியாய், எல்லாவற்றிலும் இருந்து விடுதலையும் வெற்றியும் ஒரு வெற்றி திருப்பு முனையையும் பிள்ளைக்காக கொடுக்க வேண்டுமாய், குடும்பம் முழுவதிலும் ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. என் அன்பு சகோதர சகோதரிகளே, வரப்போகிற திருச்சியிலே நடக்க போகிற கூட்டங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து நடக்க போகிற கூட்டங்களிலே கர்த்தர் நிச்சயமாக இந்த திருவண்ணாமலை கூட்டங்களை அல்லது பேர்ணாம்பட் கூட்டங்களை லைவ்ல பார்க்காதவங்க நிச்சயமாய் ஒரு காரியத்தை கேளுங்கள். நம்முடைய யூடியூப் சேனல்ல நீங்க பார்த்துட்டு இருக்கிற அது நம்முடைய சேனல்ல Ravi Abraham பிரேயர்ஸ் என்கிற இந்த சேனல்ல நீங்க உள்ள போய் லைவ்ங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நடந்து போன அந்த கூட்டங்களின் முழு வீடியோ இருக்கிறது. அதை நீங்கள் பார்க்கும் பொழுது நடந்த நூற்றுக்கணக்கான மிராக்கிள்ஸ், அற்புத சுகங்கள், நூற்றுக்கணக்கான பேர் சாட்சி சொன்னதை, சுகமாகி மைக்கை பிடித்துக் கொண்டு சாட்சி சொன்னதை பார்ப்பீர்கள். அந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கும் பொழுதே உங்களுக்கு விடுதலை உண்டாகும். உங்களுடைய பிள்ளைகள் அல்லது தாய் தகப்பன்மார் அல்லது உங்கள் மனைவி கணவன் வியாதியில் இருக்கிறவர்களுக்கு நிச்சயமாய் அந்த லைவ் புரோகிராம காண்பீங்க. அதை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். ஆச்சரியமாய் அதிசயமாய் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, இந்த ஜெப வேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காகவும் என் தெய்வமே உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. எத்தனையோ ஆபத்துகளும் போராட்டங்களும், எத்தனையோ பிசாசின் பிரச்சனைகள், பில்லி சூனியங்கள், மாந்திரீகங்களிலே அகப்பட்ட என் அன்பு சகோதர சகோதரிகளின் குடும்பங்களிலே காணப்படுகிற எல்லா உபத்திரவங்களிலும், எல்லா சோதனைகளிலும், எல்லா விதமான பண நெருக்கடிகளிலும், எல்லா விதமான சிறுமையிலும், கஷ்டத்திலும், அவமானகரமான சூழ்நிலைகளிலும் இருந்து என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஆதரித்து பாதுகாக்கும்படியாய் ஐயா, இவர்கள் வாழ்க்கையிலே இவர்கள் நினைத்து பார்த்திராத அதிசயங்கள் நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. உங்க நாமம் அதிசயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. எங்கள் நல்ல தெய்வமே, நீர் அதிசயமானவர், அற்புதங்களை செய்கிறவர், எண்ணி முடியாத அதிசயங்களையும் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் செய்கிறவர் அல்லவா. என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக அற்புதங்களை செய்வீராக.
ஆச்சரியமும் அதிசயமுமான காரியங்கள் நடப்பதாக. இன்றே இப்பொழுதே என் இயேசுவின் நாமத்தினாலே பலத்த காரியங்கள் நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நீரே உயர்ந்தவரும் உன்னதமானவராயிருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகளுக்காக என் தேவனாகிய கர்த்தருடைய வைராக்கியம் கடந்து வரும்படியாய், என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் கடந்து வரும்படியாய், இவர்கள் பிள்ளைகள் வாழ்க்கையிலே ஒரு அற்புதம் நடக்கும்படியாய், என் தெய்வமே ஒரு அற்புதம் நடக்கும்படியாய். O Lord, in the mighty and holy name of Jesus, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, அவர்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு திறந்த வாசல் உண்டாகும்படியாய், அற்புதம் நடக்கும்படியாய், வரவேண்டிய வேலைகள் கடந்து வரும்படியாய். amen. நன்றி செலுத்துகிறோம். இவர்களுக்காக வரவேண்டிய விசாக்கள் எங்கே தடைபட்டிருக்கிறதோ, எங்கே ஜாப் ஆர்டர்ஸ் தடைபட்டிருக்கிறதோ, எங்கே கான்ட்ராக்டுகள் தடைபட்டிருக்கிறதோ, எங்கே இவர்களுக்கு வரவேண்டிய ராஜ்ய மேன்மைகள் எந்த டேபிள்ல, எந்த கொம்பன்ட்ட, எந்த அதிகாரியிடம் அடைபட்டிருக்கிறதோ அங்கே இருந்து அது கடந்து வரும்படியாய், அங்கே இருந்து ஒரு அற்புதம் நடக்கும்படியாய் என் இயேசுவின் நாமத்தினாலே இந்த பிள்ளைகளுக்கு வர வேண்டிய மேற்படிப்புகள், மேற்படிப்புகளுக்கு வேண்டிய பணங்கள், தொழில்களை தொடங்குவதற்கு வேண்டிய பணங்களும் பண வசதிகளும் உதவிகளும், ஓ மைட்டி காட், இப்பொழுதே இறங்கி வரும்படியாய், கடந்து வரும்படியாய் என் இயேசுவின் நாமத்தினாலே அற்புதம் நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். Mighty name of Jesus. Thank you Lord. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நீர் அப்படியே செய்கிற நல்ல தேவன். இன்று ஒரு அற்புதத்தை கர்த்தர் நடப்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. எல்லா தடைகளும் மாறி போகட்டும். என் இயேசுவின் நாமத்தினாலே கதவுகள் திறப்பதாக. வரக்கூடிய பஞ்சகாலமோ அல்லது கொடுமையின் காலமோ அல்லது கடந்து சென்று கொண்டிருக்கிற இவர்கள் கடந்து நடந்து உருவ நடந்து கொண்டிருக்கிற எந்த அழுகையின் பள்ளத்தாக்கோ கண்ணீரின் பள்ளத்தாக்கோ, அங்கே இருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கென்று ஒரு திறந்த வாசல் உண்டாகட்டும். வரவேண்டிய நன்மைகள் கடந்து வரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. வரவேண்டிய பணங்கள் கடந்து வரட்டும் ராஜா. ஓ லார்ட், நன்றி செலுத்துகிறோம் எங்கள் இயேசுவின் நாமத்தினாலே. திருமண வரன்கள் எங்கே எங்கே இருந்து கடந்து வர வேண்டுமோ அங்கே இருந்து என் இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளுக்கென்று பிரத்யேகமாய் கர்த்தர் திறக்கிற அற்புதமும் அதிசயமுமான வாசல்கள் திறக்கப்படுவதாக. ஆசீர்வாத மழை பெய்வதாக இயேசுவின் நாமத்தினாலே. Thank you Lord. அப்படியே உங்க சமூகத்திலே பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. கர்த்தர் ஆச்சரியமும் அதிசயமுமான கதவுகளை, புதிய ஆசீர்வாதத்தின் கதவுகளை, புது செழிப்பின் கதவுகளை திறப்பீராக. என் இயேசுவின் நாமத்தினாலே கதவுகள் திறக்கப்படுவதாக. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய், அற்புதமும் அதிசயமுமான காரியங்களை செய்து முடிக்கும்படியாய் என் தெய்வமே உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. எங்களை முழுமையாய் தாழ்த்துகிறோம். அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே.
amen, amen, amen. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாகவே இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டிருக்கிற உங்களை கர்த்தர் நினைத்தருளுவார். பாருங்க, நூற்றுக்கணக்கான பேர் நம்முடைய கூட்டங்களிலே திறந்தவெளி மைதான சுவிசேஷ சுகமளிக்கும் கூட்டங்களிலே சாட்சி சொல்லும் பொழுது இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டிருக்கிற உங்களையும் உங்கள் அன்பு சகோதரன் மூலமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பது உறுதி. உங்களுக்கு அற்புதங்கள் நடப்பது உறுதி. நிச்சயமாய் நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் ஆச்சரியமான அதிசயமான பாத்திரங்களாய் அநேகம் ஆயிரங்களுக்கு முன்பாக உயர்ந்து வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. கர்த்தர் அப்படியாய் உங்களை ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்துவாராக. இயேசு கிறிஸ்துவின் எங்கள் அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்ளுகிறோம், உங்களை வாழ்த்துகிறோம். amen.